Life time science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்கறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சனி திசைங்க. சனி திசையை பொறுத்த மட்டும் எல்லாருமே என்ன யோசிப்போம்னா, சனி திசை வருது நம்மளுக்கு நல்லது பண்ணுமா அப்படிங்கிறது பொதுவாக இருக்கும், எல்லாருக்கும் இருக்கிற ஒரு சந்தேகம். இப்போ அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, லக்னத்துக்கு தகுந்த மாதிரி அது மாறுங்க. முதல்ல வந்து லக்னத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது யாருக்கு யோகரா வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப லக்னத்திற்கு மட்டும்தாங்க ஒன்பது பத்து குடையவரா வருவார், யோகரா வருவார். அதுக்கு அடுத்தபடியாக துலாத்தை சொல்லலாம். துலாத்துக்கு நான்கு ஐந்து குடையவரா வருவார். இப்போ நம்ம அது கூட பார்த்து லக்னத்தை பற்றி நம்ம பேச வரல. சனி திசை அதுல வந்து நம்ம என்னென்ன காரியங்கள் பண்ணா நம்மளுக்கு எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு நல்லது பண்ணும். இப்போ அதானே நம்மளுக்கு கேள்வி வரும். அப்படி இருக்கும்போது சனி திசை நம்மளுக்கு நல்ல யோகத்தை வழங்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தாங்க, ஒழுக்கம், நேர்மை, கடுமையான உழைப்பு. இதை மூணு தாங்க அவர் கேட்பார். இந்த மூணு தாங்க அவருக்கு வேணும். அப்படி இருந்துட்டா அவர் சனி திசை அவங்களுக்கு நல்லது. இப்போ ஏன் கெடுக்குது கெடுக்குதுன்னு நம்ம சொல்றோம். ஆக்சுவலா அது கெடுக்கலை, நம்மளை நம்மளை வழி வழி நடத்தி கொள்ற செல்றது அதுதான். முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு நல்லதே நடந்துட்டு இருந்தா யார் எப்படின்னு தெரியாது, கெட்டது நடந்தா தான் நாலு விஷயம் நம்மளுக்கு புரியும். அப்பதான் முதல்ல மூளையே வேலை செய்யும். அப்படி இருக்குதுன்னா அப்ப அவர் நம்மளை நம்ம நல்வழிப்படுத்துறதுக்கு தாங்க வருவார். அப்படிதாங்க நம்ம எடுத்துக்கணும், பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணணும். இப்படி பார்க்கும்போது இப்போ ஒருத்தங்களுக்கு சனி திசை நடக்குதுங்க, எனக்கு பயமா இருக்குதுங்க, இந்த திசை எப்படி கெடுதல் பண்ணுமா என்ன அப்படின்னா, அது ஜாதக அமைப்புல எங்க இருக்கு என்னங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனா பொதுவான விஷயம் நான் ஒன்று சொல்லிடுறேன். சனி திசை நடக்குது அப்படின்னாலே நீங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் காலையில சீக்கிரமா எந்திரிக்க பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சீக்கிரமா எந்திரிக்க பாருங்க. நாலு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா, நாலரை மணிக்கு எந்திரிச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்குண்டான வழிகளை நீங்க ஏற்பாடு பண்ணி பாருங்க, அது நல்ல பலன்களை வழங்கும். அதுக்கு அடுத்தபடியா வாரத்துல சனிக்கிழமை நீங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, அது ஒண்ணுங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா எப்பவுமே அவரை பொறுத்தப்பட்டுல சனி பகவானை பொறுத்தப்பட்டுல நேர்மை, அதுக்கு அடுத்தபடியா கடுமையான உழைப்பு, இதைத்தான் அவர் கேட்பாரு. அதை கொடுத்துட்டாலே உங்களுக்கு அந்த கெடு பலன்களே இருக்காது. இதுதாங்க சயின்ஸ். அது வந்து எனக்கு ரெண்டுல இருக்கிறாரா நாலுல இருக்கிற, பொதுவா லக்னத்துக்கு மூணு ஆறு பதினொன்னுல சனி இருக்கிறது திசை நடத்துறது நல்லதுங்க, அது பொதுவான கணக்கு. ஆனா லக்னத்துக்கு இந்த மாதிரி மாறும். லக்னம் இந்த மாதிரி ஆறுல இருந்து அந்த அவர் கெட்டவராக இருந்து கெட்ட கிரகங்கள் பார்த்தா கெடு பலன்கள் வரும். அதனாலதான் நான் அப்படி வந்து சொல்லலை. பொதுவா சனி திசை நடந்தா நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுக்கு பாசிட்டிவ் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இப்போ சொல்ல வர்றேன். அதனால நீங்க வந்து இந்த சனி திசை ஆரம்பிச்ச உடனேயே, இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோங்கிறது ரெண்டாவது, முடிஞ்ச வரைக்கும் நம்ம காலையில முடிஞ்ச வரைக்கும் நாலரை மணிக்கு எந்திரிக்க பாருங்க, அது ஒரு நல்ல விஷயம். அதுக்கு அடுத்தபடியா நீங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நான் சொல்றது கண்டிப்பா பண்ணி பாருங்க, உங்களுக்கு மாற்றங்கள் நடக்கும். நம்ம எவ்வளோ இருந்தாலும் ஒரு மாசம் ஒரு வாரம் பண்ணிட்டு சரியில்லைங்க நான் ஆறு வாரம் பண்ணலாமா பத்து வாரம் பண்ணலாம் அப்படிலாம் கணக்கு இல்லைங்க. நான் சொல்றதை கரெக்டாக பண்ணிட்டே வாங்க, உங்களுக்கு அதுல நல்ல மாற்றங்கள் வரும். சனி திசையில அவர் வந்து அதைத்தான் கேட்பார். அதை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டு இருந்தாலே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உருவாகும். பொருளாதாரத்துல நீங்க என்ன பண்ணணும், நீங்க என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க, நீங்க என்ன திருந்திக்கணும், இது பூரா சொல்லுவார். இதுதாங்க, இதை மெயினா நீங்க பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உருவாகுங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சனி திசையில அப்படிலாம் கிடையாதுங்க, எனக்கு நல்ல யோகம் தானே கொடுத்துட்டு இருக்குது. யோகத்தை கொடுத்துட்டு இருந்தாலும் ஒரு காலத்துல நாம கிட்ட ஒழுக்கமா இல்லை, நாம வந்து ஆஹ் சரியான முறையில கடைபிடிக்கல அப்படின்னா கண்டிப்பா அடுத்த புத்தியில ஏதோ ஒரு புத்தியில பாதிப்புல உண்டு. ஏன் அப்படின்னா அவர் எப்பவுமே நம்மளை வழி நடத்துறதுக்கு தான் வர்றார், நல்வழிப்படுத்துறதுக்கு தான் அவர் வர்றார். அதனால அப்ப மாற்றத்தை கொடுப்பார். அதனால நம்ம எப்பவுமே நம்ம ஒழுக்கமா பண்ணிட்டே இருந்தோம் நம்மளுக்கு எந்த கெடுதலுமே வராது. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க பண்ணி பாருங்க, உணருங்க. உணர்ந்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, கரெக்டுங்க, இப்படி பண்ணதுக்கு அப்புறம் நான் மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு மாற்றங்களை அவர் கொடுப்பாருங்க. மெயினா நீங்க சனிக்கிழமை காலையில, சனிக்கிழமை இங்க எல்லா நாளும் சுத்தமா இருக்க முடியலனாலும் பரவாயில்லைங்க, சனிக்கிழமை மட்டும் ஒரு நாளாச்சும் நீங்க சுத்தமா இருந்து நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்றதை மட்டும் கரெக்டா பண்ணி பாருங்க. ஒரு ஆறு மாசம் பண்ணி அதுக்குள்ளே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்களே இதுதான் கரெக்டுங்கிற அளவுக்கு நீங்க வந்து மாறி, நல்ல ஒழுக்கம், நல்ல ஒரு உழைப்பு எல்லாத்தையும் அவர் கொடுப்பாரு. உங்களையும் மாற்றி கொண்டு வந்துருவார். பொருளாதாரம் நல்லா வளரும், கண்டிப்பா நல்லா வளரும். தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா? தொழில் கிடுகிடுகிடுன்னு டெவலப். நான் சொல்றதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா மாற்றம். Okay, thanks.